நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஒரு பைக் வாங்க போகிறோம். அந்த பைக்கை வந்து இஎம்ஐயில் வாங்க போகிறோம். இது பைக்கோடைய முழு பணமும் நம்மளால் கட்ட முடியலன்ற பட்சத்தில் நம்ம ஏதோ ஒரு ஃபினான்ஸோ இல்லை பேங்க் மூலியமாவோ அந்த பைக்கை நம்ம குறைந்த முன்பணம் கட்டி பணத்தை அந்த பேங்க்கோ இல்லை ஃபினான்ஸ் கம்பெனியோ கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு நம்ம மாதம் மாதம் கட்டணும். இதுதாங்க இஎம்ஐயில் எடுக்கிறது. இஎம்ஐயில் எடுக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது முக்கியமான ஒரு விஷயம் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஃப்ளாட்டு, ரெடியூசிங் அப்படின்னு இருக்குது. நம்ம இது ரெண்டை பற்றியும் பார்க்கலாம். அடுத்து இஎம்ஐயில் எடுத்தால் எவ்வளோ வட்டி நம்ம கட்ட போகிறோம், வண்டி கட்டி ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ வட்டி கட்டியிருக்க போகிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாங்க. புதுசாக ஒரு வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா, வண்டி வாங்க போகிறீங்க, அது இஎம்ஐ வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு ஷோரூமுக்கு போகிறோம், வண்டி பார்த்துட்டோம், வண்டி பிடிச்சிருக்கு, அதை வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டோம். நம்மள்ட்ட குறைஞ்ச முன்பணம் கட்டி தான் வண்டி எடுக்க முடியும். அதிகமாக காசு இல்லைன்ற பட்சத்தில் நம்மளால் ஒரு 50,000மோ 60,000மோ இல்லை 1 லட்சமோ கட்டி Classic350 போன்ற வண்டி ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபாய். நம்ம குறைஞ்ச முன்பணம் கட்டி அந்த வண்டியை வாங்கிடலாம். நம்ம வண்டி வாங்குற அவசரத்தில் நிறைய விஷயத்த வந்து நம்ம ஃபினான்ஸ் கம்பெனி கிட்ட தெரியாமலே போயிடுங்க. அது நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வண்டி பார்த்ததுக்கப்புறம் அங்கேயே நிறைய ஃபினான்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மள்ட்ட பேசுவாங்க, சார் நீங்கள் எங்கள்கிட்ட ஃபினான்ஸ் பண்ணிக்கிறீங்களா, நாங்கள் வந்து நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கட்டினா போதும், நாங்கள் அந்த வண்டியை உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றோம், நீங்கள் மாதம் மாதம் இவ்வளோ கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் சரின்னு சொல்லிட்டு கம்மியான காசு தானே வருது, மாதம் மாதம் 5,000 ரூபாய் 6,000 ரூபாய் தானே வருது, சரி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வண்டி வாங்கிடுவீங்க. ஆனால் வண்டி வாங்கி கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியுடைய பாதி காசை நம்ம வந்து வட்டியாக கட்டியிருப்போம். அதாவது வண்டியோட விலை 2,80,000 ரூபாய்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் கிட்ட கட்டியிருப்போம். சாரி நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபாய் நம்ம கட்டியிருப்போம். வண்டியோட விலையும் சேர்த்து அதையுமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபாய் கட்டியிருப்போம். இது நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். எப்படி நம்ம வட்டியை குறைக்கலாம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வாங்க இப்போ பார்க்கலாம். வட்டியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான வட்டி இருக்குங்க. ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்க, ரெடியூசிங்னு சொல்லுவாங்க. ஃப்ளாட்டுனா ஃபிக்ஸட் வட்டி, நீங்கள் எவ்வளோ பணம் கட்டினாலும் சரி வட்டி குறையாதுங்க, ஒரே அளவு வட்டி இருக்கும். ரெடியூசிங்னா நீங்கள் பணம் கட்ட கட்ட வட்டியும் குறையும், நம்ம மொத்த அமௌண்ட்டும் குறையும். ஆனால் ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு குறையும், ஆனால் வட்டி குறையாது, அதே வட்டி தான் நம்ம கட்டிகிட்டு இருப்போம். இது 1 லட்ச ரூபாய்க்கு வட்டி 10,000 ரூபாய்னா 10%னா 10,000 ரூபாய். நம்ம அந்த வருஷம் ஃபுல்லாகவே 10,000 ரூபாய் தான் கட்டுவோம். இல்லை 3 வருஷம் போறீங்கன்னா 3 வருஷத்துக்குமே அந்த 10,000 ரூபாய் வட்டி கணக்கு பண்ணி தான் வாங்கிட்டு இருப்பாங்க. ரெடியூசிங்கில் நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதுக்கு வட்டி 10,000 ரூபாய்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மாதம் கட்டும்போது அந்த 1 லட்ச ரூபாயில 3,000 ரூபாய் குறைஞ்சிடுச்சுன்னா அடுத்த மாதத்துலேருந்து 97,000 ரூபாய்க்கு தான் வட்டி போடுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குங்க. இப்போ எப்படி நம்ம ஃபினான்ஸை சூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஷோரூமில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஃபினான்ஸ் தான் இருக்கும், இல்லை ப்ரைவேட் பேங்காக தான் இருப்பாங்க. அவங்க பண்ணுறது எல்லாமே ஃப்ளாட்டில் தான் பண்ணுவாங்க. நீங்கள் போனவுடனே அவங்கள்ட்ட ஃப்ளாட்லாம் ரெடியூசிங்கான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரெடியூசிங்கில் பண்ணுங்கன்னு கேட்டால் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படியே பண்ணாலும் ரெடியூசிங்கில் வந்து கிட்டத்தட்ட 16-17% சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப அதிக வட்டியை நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, அதாவது நேஷனலைஸ்டு பேங்க்கில் போனீங்கன்னா அவங்க வந்து ரெடியூசிங் பேங்க்கில் வட்டியில் தான் கொடுப்பாங்க.
சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் வந்து ப்ரைவேட் ஃபினான்ஸ்லையும் இல்லை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிலையும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 40,000த்துலேருந்து ஒரு 50,000 வரைக்கும் நம்ம சேவ் பண்ணலாங்க. அதாவது ஒரு வண்டியை 5 வருஷத்துக்கு நீங்கள் இஎம்ஐயில் போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த ரெண்டு பேங்க்லேருந்து நம்ம வட்டியிலேருந்து தப்பிக்க கிட்டத்தட்ட ஒரு 40,000த்துலேருந்து 50,000 நம்ம சேவ் பண்ணலாம். எப்படின்றத நம்ம தெளிவாகவும் பார்க்கலாம். அதேமாதிரி நம்ம ப்ரைவேட் ஃபினான்ஸ் நம்ம போகும்போது அவங்க வந்து ஹிடன் சார்ஜஸ், மறைமுகமாக நிறைய சார்ஜஸ் பண்ணுவாங்க. அது வந்து டாக்குமெண்ட் சார்ஜஸ் சொல்லுவாங்க, ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படி இப்படி நிறைய சொல்லுவாங்க. அதோட அமௌண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். 1 லட்ச ரூபாய்க்கு 2.5% அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவாங்க. நம்ம சிபில் ஸ்கோருக்கு பொறுத்து இது மாறுன்றதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் வாங்க.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த தனியார் வங்கிக்கும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபான்றது வந்து எக்ஸோரூம் ப்ரைஸாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ Classic350லாம் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய் இருக்குது. நம்ம வந்து ஒரு 60,000 ரூபாய் முன்பணம் கட்டி எடுக்கிறோம். அதில் 5 வருஷத்துக்கும் 3 வருஷத்துக்கும் எவ்வளோ வட்டி வருது, நம்ம எவ்வளோ கட்ட போகிறோம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ வண்டியோட விலை வந்து 2,80,000 ரூபாய், எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து 2,20,000 ரூபாய். அதாவது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸோரூம் பைக்கை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எக்ஸோரூம் ப்ரைஸ் தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. நம்ம அதையே பார்க்கலாம். நம்மளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபாய் 50,000 ரூபாய் முன்பணம் கட்டி எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க. இப்போ 5 வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 5 வருஷத்துக்கு நம்ம 2,20,000க்கு மந்த்லி எவ்வளோ, அதாவது இவங்களோட வட்டி வீதம் வந்து 8.5 ஃப்ளாட்டில் இவங்க கொடுக்குறது, இதில் தான் கொடுப்பாங்க அவங்க பைக்குக்கு. இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 5,225 ரூபாய் வருதுங்க. மொத்தமாக நம்ம கட்ட போகிறது 3,13,500 ரூபாய். மொத்த வட்டி எவ்வளோ கட்டியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 93,500 ரூபாய் கட்டியிருப்போங்க. கிட்டத்தட்ட அந்த வண்டியுடைய பாதி அமௌண்ட் கிட்ட வந்துட்டோம். 93,500 ரூபாய் வட்டி மட்டுமே கட்டியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இதில் டைரெக்டாக அதை இந்த 2,20,000 இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் போட்டிருக்கேன். இவங்க இது இல்லாமல் processing fees, document charge அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே கலெக்ட் பண்ணுவாங்க. அதில் இன்னும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இன்னும் ஒரு 20,000 ரூபாவது வந்துடும். அடுத்து நம்ம நேஷனலைஸ் பேங்க்கில் இவங்கள்ட்ட பார்த்தோன்னா இவங்க வந்து 2,20,000 ரூபாய்க்கு வட்டி வந்து 11%, அது ரெடியூசிங் வட்டி. இதோட இது பார்க்க கம்மியாக அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை நம்ம பார்க்கும்போது இந்த வட்டி வந்து இதோட டபுள் மடங்கு சார் இந்த வட்டி ஃப்ளாட்டு. நம்ம இதுக்கு வந்துடும். 5 வருஷத்துக்கு மந்த்லி இஎம்ஐ எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய் அவங்க வந்து ஃபினான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மந்த்லி இஎம்ஐ வந்து 4,773 ரூபாய். நம்ம டோட்டலாக எவ்வளோ கட்டியிருப்போம் பார்த்தீங்கன்னா 2,87,000 ரூபாய் கட்டிருப்போம். இன்ட்ரெஸ்ட் மட்டும் 67,000 ரூபாய் கட்டிருப்போங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26,500 ரூபாய் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதாவது இது எதுக்குன்னா வெறும் நம்ம அந்த வட்டி பணத்துக்கு மட்டும் தான் சொல்கிறோம். ஆனால் இவங்கள்ட்ட வந்து ப்ராசஸிங் ஃபீஸ், டாக்குமெண்ட் சார்ஜ் பெரும்பாலும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் 1000 ரூபாய் 1500 ரூபாய் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும்தான் வாங்குவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டாக்குமெண்ட் சார்ஜ், ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10,000 20,000 ரூபாய் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து இதிலே வந்து நம்ம 3 வருஷத்துக்கு எவ்வளோன்னு பார்க்கலாம். இப்போ தனியார் வங்கியில் ஃப்ளாட்டில் 3 வருஷத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதே 2,20,000 ரூபாய்க்கு மாதம் வந்து 7,669 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். டோட்டல் அமௌண்ட் வந்து 2,76,100 ரூபாய் கட்டிருப்போங்க. இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 56,100 ரூபாய் கட்டியிருப்போம். அதே நேஷனலைஸ் பேங்க்கில் 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி இஎம்ஐ வந்து 7,203 ரூபாய் கட்டுவோம். மொத்தமாக கட்டணத்தை பார்த்தீங்கன்னா 2,59,291 ரூபாய். டோட்டல் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 39,291 ரூபாய் கட்டிருப்போம். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் 16,809 ரூபாங்க. இவ்வளோ வித்தியாசம் வருது. இதில் வந்து நம்ம இந்த தனியார் பேங்க் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி வெறும் வந்து 2,20,000 மட்டும்தாங்க நம்ம போட்டிருப்போம். இதுலேருந்து அவங்க ப்ராசஸிங் ஃபீஸு, டாக்குமெண்ட் சார்ஜ்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இதோட அதிகமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அது எதுவுமே இருக்காது. கரெக்டாக நான் இங்கே என்ன அமௌண்ட் சொல்கிறேனோ இந்த அமௌண்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐயாக வரும். நீங்கள் ஒருவேளை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த அமௌண்ட் வந்து இந்த இதில் போட்டிருக்க அமௌண்ட் தான் மேக்ஸிமம் இஎம்ஐயாக வந்துடும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதோட அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம வண்டி கஷ்டப்பட்டு தாங்க வாங்குகிறோம். வாங்கி நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் நம்ம என்னன்னு தெரியாமலே தெரிஞ்சு போயிட்டு ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் போயிட்டு நம்ம லோன் எடுத்துகிட்டு நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கி வந்து பெரும்பாலும் வந்து அவங்க பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். ஒரு மந்த்லி சேலரி அவங்க அக்கௌண்ட்டில் வந்து போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கேட்குற அந்த லோனை கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க வந்து இவங்கள்ட்ட வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. உங்களோட சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கொஞ்சம் அதிக வட்டிக்கு உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணுவாங்க. இவங்க பெரும்பாலும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். பெரும்பாலும் மந்த்லி சேலரி வரவங்களுக்கு இவங்க வந்து லோனை ஈஸியாக கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 30,000 20,000 நம்ம வந்து டிரான்சாக்ஷன் காட்டும் போது இவங்க கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இவங்க வந்து அப்படிலாம் இல்லை, நம்ம சிபில்ஸும் செக் பண்ணுவாங்க, இவங்களும் செக் பண்ணுவாங்க. சிபிலை செக் பண்ணாலும் இவங்க வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்மளுக்கு இந்த நம்ம சரியான எலிஜிபிலிட்டி இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த பணத்தை நம்ம வந்து இஎம்ஐயில் கட்டி கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் வட்டி அதிகமாக இருக்கும், நம்ம தான் அதிகமாக கட்டணும். இதில் எது எப்படியா இருந்தாலும் சரிங்க, நம்ம வாங்கின பணத்தை திரும்ப சரியாக கட்டலைன்னா வண்டி நமக்கு சொந்தம் கிடையாது. வண்டி வந்து நம்ம இஎம்ஐயில் எடுத்து கட்டுற வரைக்குமே வண்டி நமக்கு சொந்தம் கிடையாது. அது வந்து அந்த பேங்க்கோட இதோ அல்லது ஃபினான்ஸ் கம்பெனி எடுத்தது தான். நம்ம ஃபுல்லாக கட்டி எப்போ முடிக்கிறோமோ அப்போ தான் வண்டி நமக்கு சொந்தமாகும். நம்ம இதில் போட்டுக்கிறது வந்து அந்த Classic350 அந்த வண்டி தாங்க போட்டிருக்கோம். அந்த வண்டியோடைய ரேட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். குறிப்பிட்டு சொல்லப்போனால் கன்மெட்டல் கிரே அந்த ஸ்டெல்த் பிளாக்கு அதுக்கான அந்த எக்ஸோரம் ப்ரைஸ் 2,20,000 ரூபாய் அது தாங்க போட்டிருக்கோம். நீங்கள் வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா இவ்வளோ விஷயம் இருக்குது, நீங்கள் பார்த்து தாங்க அந்த வண்டியெல்லாம் வாங்கணும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you நண்பர்களே.